கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது, வாசித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வார்த்தையை நமக்கு கொடுத்தார். அந்த வார்த்தை அழைப்பு. அழைப்பு என்பது நமக்கு நன்றாக தெரியும். அதாவது இந்த உலகத்துல ஒரு அழைப்பு கடிதம், ஒரு சில ஃபங்க்ஷன் வைக்கும் போகும்பொழுது நமக்கு இன்விடேஷன் கொடுப்பார்கள். அது நமக்கு ஒரு அழைப்பு. அந்த மாதிரி ஒரு உலகத்துக்குரிய ஒரு வேலைக்கு நாம் எக்ஸாம் எழுத போகும்போது நமக்கு ஒரு ஹால் டிக்கெட், அது ஒரு ஹால் டிக்கெட் ஒன்று கொடுப்பாங்க. அது அழைப்பு. அது இருந்தால் மட்டும்தான் நாம் எக்ஸாம் எழுத முடியும். அந்த மாதிரி தான் வேதத்துல வசனம் நமக்கு சொல்கிறது, சபைக்குள்ள வருவதற்கு நமக்கு ஒரு அழைப்பு கடிதம் ஒன்று கொடுக்கப்படுகிறதா. 2 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரத்துல அப்போஸ்தலன் பவுல் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது அந்த வசனம் இப்படியாக நமக்கு சொல்கிறது, நீங்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமையை அடையும் பொருட்டு எங்கள் சுவிசேஷத்தினாலே அந்த ரட்சிப்புக்கு அவர் உங்களை அழைத்தார். அப்போ சுவிசேஷத்தினாலே உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறதா. சபைக்குள்ள நீங்கள் வருவதற்கு அழைப்பு கடிதம் உங்களுக்கு என்னவா? சுவிசேஷம். யாரோ ஒருவர் யார் மூலியமாகவோ கர்த்தருடைய வார்த்தையாக சுவிசேஷத்தை நீங்கள் கேட்டு சபைக்குள்ள நாம் வந்திருக்கிறோம். சபைக்குள்ள யாருடைய உபதேசமோ, யாருடைய சாட்சியோ, இல்லை யாரோ உங்களுக்கு ஒரு டிராக்ஸ் மூலியமோ ஏதோ கொடுத்து கர்த்தருடைய வார்த்தைகளை உங்கள்கிட்ட கொடுத்து அது உங்களுக்கு ஹால் டிக்கெட்டாக சபைக்குள்ள வருவதற்கு ஒரு ஹால் டிக்கெட்டாக இருந்திருக்கு. சுவிசேஷம் தான் உங்களுக்கு ஒரு ஹால் டிக்கெட், ஒரு அழைப்பு. சரி, இங்க அழைக்கப்பட்ட நாம் எதற்கு உள்ளே அழைக்க? நல்லா யோசித்து பாருங்க. எத்தனையோ பேர்களுக்கு இந்த உலகத்துல எத்தனையோ பேருக்கு அழைப்பு கிடைக்காம இருக்கும் பொழுது உங்களுக்கும் எனக்கும் மற்றும் சபைக்குள் இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு மற்றும் தேவன் அழைப்பு கடிதமாகி அந்த சுவிசேஷத்தை சொல்லி உங்களை உள்ளே அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். எதற்காக நம்மளை அழைச்சு வச்சிருக்கிறா அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்கள. ஏன்னா ஹால் டிக்கெட் வாங்குற எக்ஸாம் எழுதுற எல்லாருமே அழைச்சி வேலைக்கு போய்க்க முடியும். உலகத்து பூர்வமான அந்த வேலைக்கு சென்று விட மாட்டார்கள். அதுல பெஸ்டா தகுதியா இருக்கிறவன் மட்டும்தான் போவான். அந்த மாதிரிதான் சபைக்குள்ள அழைக்கப்பட்ட அநேகர் உள்ள இருக்கும் பொழுது அந்த அழைப்பு எதற்காக நமக்கு அழைக்கப்பட்டார்னா, நாம் ரட்சிப்பு அடையும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
அதற்கு கீழே வசனம் சொல்லுது, ரட்சிப்புக்கு அழைத்தார். அப்ப நமக்கு சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை ஒரு அழைப்பு கடிதமாக கொடுத்து உள்ளே அழைக்கப்பட்டு உட்கார்ந்திருக்கிறோம். ரட்சிப்புக்காக, நாம் ரட்சிக்கப்படுவதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரட்சிப்பு என்பது ஒரு நாள்ல முடிந்துவிட காரியம் அல்ல. நாம் கர்த்தருக்குள் நித்திரை அடையும் வரைக்கும் ரட்சிக்கப்படணும். ஒருவேளை கர்த்தருடைய வருகை சமயமாக இருந்தால் கர்த்தருடைய வருகை வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்? ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். ரட்சிப்பு என்பது ஒரு நாள்ல நடக்கிற ப்ராசஸ் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் தினந்தோறும் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்தணும். அதுதான் ரட்சிப்பு. அதற்காக சபைக்குள்ளே சபை விசுவாசிகளை கொண்டு ஆண்டவர் உள்ளே வைத்திருக்கிறார். தான் ரட்சிப்புக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ரட்சிப்பை அடைய செய்கிறவர் ரெண்டு பேர் இருக்கிறாங்களாம். அது வசனம் அதே 2 தெசலோனிக்கேயர் 13வது வசனம் சொல்கிறது, பரிசுத்த ஆவியினாலும் சத்திய வசனத்தை விசுவாசிப்பதனாலும் நாம் ரட்சிப்பு அடைய முடியும். அப்போ நம்மளை ரட்சிப்புக்குள்ள நம்ம ரட்சிப்பை அடைய செய்கிறவர் யாருன்னா பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவரும் சத்திய வசனமாகிய நம்ம கையில இருக்கிற இந்த வேதம் தான் நம்மளை அனுதினமும் ரட்சிப்பு அடைய செய்யும். சபைக்குள்ள ஹால் டிக்கெட்டை பெற்றுட்டு வந்த எல்லாருமே ரட்சிப்பு அடைஞ்சிட முடியாது. பரிசுத்த ஆவியனுடைய அபிஷேகமும் பரிசுத்த ஆவியனுடைய அந்த அனுபவமும் சத்திய வசனமாகிய அந்த சத்திய வசனத்தை விசுவாசிக்கும்படிதான் நாம் ரட்சிப்பு அடைய முடியும். இந்த ரெண்டு காரியம்தான் நம்மளை ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த முடியும். இங்கே நம்மளை ரட்சிப்பு அடைய ஆண்டவர் உள்ளே சபைக்குள்ள வைத்து உருவாக்கி கொண்டிருக்கிறார். எதற்காக ரட்சிப்பு அடையிறோம் அப்படின்னா, ரட்சிப்பு அடைவதற்கு வசனம் சொல்லுகிறது, அதே 1 தெசலோனிக்கேயர் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்திற்கும் தேவ மகிமைக்கும் உங்களை அழைத்த தேவன். நம்மளை அங்க ஹால் டிக்கெட், சுவிசேஷமாக ஹால் டிக்கெட்டை கொடுத்து உங்களை உள்ள வச்சு ரட்சிப்புக்கும் ரட்சிப்படைவை செய்து எங்க கொண்டு போய் நிறுத்துறாருன்னா, அவருடைய மகிமைக்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் பரலோக ராஜ்யத்திற்கும் நம்மளை பங்கு அடைவதற்காகத்தான் நம்மளை அழைத்திருக்கிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது, அழைப்புக்கு பாத்திரராக நடந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு அநேக கிறிஸ்துவர்கள் ரட்சிப்புக்கு பாத்திரமாக நடந்து கொள்ளவில்லை. சத்தியத்தின்படி நடக்கிறது கிடையாது, சத்தியத்தை விசுவாசிக்கிறது கிடையாது. பெயர் கிறிஸ்துவனாக, பண்டிகை கால கிறிஸ்துவர்களாக, சத்தியமே தெரியாம ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சபைக்கு போற கிறிஸ்துவர்களாக, வசனத்தை வாசிக்காத, இயேசுவை அறிந்து கொள்ளாத எத்தனை பேர் இன்னைக்கு கிறிஸ்துவர்களாக இருக்கிறார்கள்.
அவர்கள் பார்க்கும் பொழுது ஆட்டுக்குட்டி மாதிரி இருப்பார்கள். ஆனா ஆட்டுக்குட்டி தோலை போத்தி கொண்டு ஓநாய் கூட்டமாக இருக்கிறார்கள். ரொம்ப கவனமா இருக்கணும். சபைக்குள்ள இருந்துட்டு எல்லாருமே, சபைக்குள்ள இருக்கிற எல்லாருமே ரட்சிக்கப்பட முடியாது. அனுதினமும் ரட்சிக்கப்படணும். ஆவியானவருடைய அனுபவம், சத்திய வசனமும் நமக்குள் இருக்கும் பொழுது மட்டும்தான் நாம் எதற்காக அழைக்கப்பட்டோமோ அந்த அழைப்பு நோக்கி நம்மளால போக முடியும். நாம் நித்திய ஜீவனை பெறுவதற்கும் அவருடைய மகிமைக்கும் அவருடைய ராஜ்யத்திற்கும் அழைக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைங்க அதற்கு நேராக தேர்ச்சி பெற்று போகணும். இல்லை என்றால் காலம் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ அதனால உங்களுக்கு அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நீங்கள் பாத்திரவானா இருங்க. வசனத்தை அனுதினமும் வாசிங்க, சத்திய வசனத்தை தியானுங்க. ஆவியானோடு துணை கொண்டு ஒவ்வொரு நாளும் உள்ளான மனுஷன் வல்லமையாக பலப்பெற்று அழைக்கப்பட்ட அழைப்புக்கு நேராக உங்களை பாத்திரராக நடந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலன் பவுல் சொல்கிற விஷயம், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். இது வரைக்கும் எனக்கு நீதியின் கிரீடம் இருக்கு. அந்த நீதியுள்ள நியாயாதிபதியை அந்நாளில் எனக்கு தருவாராம். அவர் அழைக்கப்பட்ட அழைப்பு, ஓடிக்கொண்டிருக்கிற ஓட்டம் எல்லாத்தையும் முடிச்ச பிறகு தான் அந்த நீதியின் கிரீடம் கிடைக்கும். நம்ம அழைக்கப்பட்ட அழைப்புல மட்டும்தான் இருக்கிறோம். இந்த ஓட்டத்தை துவங்கலை, ஓட்டத்தை முடிக்கலை, அதுக்கப்புறம் நீதியின் கிரீடம் எப்படி கிடைக்கும்? இன்னைக்கு சபைக்குள்ள சத்தியம் இல்லாத காலகட்டம் இருக்கிறது. வேதத்தை வாசிங்க, தியானிங்க, ஆவியானவர் உங்களோடு பேசுவார். அழைக்கப்பட்ட அழைப்புக்கு ஒவ்வொரு பிள்ளையும் பாத்திரமான மட்டும் நடந்து கொள்ளுங்க. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.